எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Sonalika DI 745ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த சோனாலிகா டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika DI 745 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2023 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா ஹூக்கு பெட்டு டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு வண்டி பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 50 HP கேட்டகிரிங்க. Power steering, double clutch, side gear, உங்களுக்கு டியூவல் பிடிஓ எல்லாமே இருக்கிறனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்ல உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸு, நல்ல ஒரு டார்க்கு, நல்ல ஒரு இழுவைத்திறன் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட டயர் சைஸ் உங்களுக்கு 14 சைஸு டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண இருப்போம் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த Sonalika DI 745 2023 இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் இருக்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,40,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான். நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.